உடச்சி விட்ட முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து நல்லா வணங்கணும். இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வணங்கி வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு 20 to 25 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பரட்டி விட்டுட்டு இது கூட 3 லவங்கம், ஒரு பட்டை, அரை ஸ்பூன் காட்டு சோம்பு ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1.5 ஸ்பூன் கறி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஆறட்டோன்னு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுடலாம். வணங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் வந்து தேங்காய் பேஸ்ட்லாம் ஆட் பண்ணோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு இது அந்த பச்சை வாசம் போய் கொதி வரத்துக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு 10லேருந்து 12 பூண்டு, 1 இன்ச்சுக்கு இஞ்சி. இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட ஆட் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு குழம்பு சலசலன்னு வேணுமா கெட்டியாக வேணுமோ நீங்கள் எச்சா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டும்னு, பச்சை வாசம்லாம் போய் நல்லா கொதி வரட்டும்னு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 6 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேகணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். திருப்பி போட்டிங்கன்னா அடுத்த சைடும் நல்லா வெந்துடும். உடனே கலக்கிட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து கரைஞ்சி அந்த திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து முட்டை வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் ஈஸியான முட்டை குழம்பு ரெடி.